ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu Kitchen. இன்னைக்கு ரெசிபி BADUSHA. பாதுஷாங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். இது தீபாவளி டைத்லயும் பண்ணலாம், எல்லா டைத்லயும் பண்ணலாம். இது சூப்பரா இருக்கும். ஹாப்பி வரலட்சுமி பூஜா. வரலட்சுமி பூஜை எப்படி பண்றதுங்கிறத பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க. நான் இன்னைக்கு ஒரு 50 BADUSHA பண்ண போறேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: மைதா மாவு 4.5 கப்பு எடுத்துட்டு இருக்கேன். இந்த கப்பால 4.5 கப்பு, ஒரு கப்புங்கிறது 250 ml. சர்க்கரை 3.5 கப்பு எடுத்துட்டு இருக்கேன். 3/4 கப்பு நெய், பேக்கிங் பவுடர் 1.5 டீஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம், உப்பு 1/4 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். இப்போ மாவை பசைஞ்சுப்போம். பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க, பேக்கிங் சோடா வேண்டாம். பேக்கிங் பவுடர்ல தான் பாதுஷாவோட ரிசல்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பேக்கிங் பவுடர், உப்பு 1/4 டீஸ்பூன், நெய்யை விட்டுக்கிறேன். நல்லா குழைச்சிக்கோங்க, ஒரு 3 மினிட்ஸ் ஆகுது.
பேக்கிங் பவுடருங்கிறது வேறு, பேக்கிங் சோடாங்கிறது வேறு.
நல்லா 3 மினிட்ஸ் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ மாவை வந்து இதில் போட்டுக்கிறேன்.
4.5 கப்பு மைதா மாவு, 3.5 கப்பு சுகர், 3/4 கப்பு நெய்.
நல்லா 50 BADUSHA வரும்.
உள்ளங்கையால் அமுத்தாதீங்கோ, ப்ரெஷர் கொடுக்காதீங்கோ. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நுனி விரலால் அப்படியே திலாவி திலாவி மிக்ஸ் பண்ணிக்கோ. This is very important.
பிடிச்சா பிடிக்கணும், விட்டா உதிரணும். இதுதான் பதம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை விட்டு பிசைஞ்சுக்கோங்க, ஒரேடியா விட்டுடாதீங்க. சப்பாத்தி மாவு பதம் வரைக்கும் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடி பதத்திலேயே நிறுத்தின்றுங்கோ. கொஞ்சம் ட்ரையா உதிரி உதிரியா இருக்கும், காமிக்கிறேன்.
நுனி விரலாலே பிசையுங்கோ. We repeat again and again, no pressure. Chapati மாவு அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து பிசைஞ்சுட்டேங்கன்னா உள்ளே ஃப்ளேக்கியாக வராது, லேயர் லேயராக வராது. It should be brittle.
ஒரு டம்ளர் தண்ணி வாங்கியிருக்கு. மாவு பிசையும் போது ரொம்ப கெட்டியா பிசையக்கூடாது, கொஞ்சம் ட்ரையா இருக்கணும். இந்த மாதிரி லேயர் லேயரா இருக்கணும், பாலம் பாலமா. அப்பதான் BADUSHA லேயர் லேயரா இருக்கும், உள்ள வந்து சாஃப்டா இருக்கும், ஜீராவும் நன்னா இறங்கும்.
இந்த பாருங்க, பாலம் பாலமாக கிராக் கிராக்காக இருக்குது. இதுதான் கரெக்ட் பதம்.
இந்த மாதிரி பிச்சு பிச்சு அது மேலேயே வச்சு வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி பிச்சு பிச்சு விட்டேன்னாக்க நிறைய லேயர்ஸ் ஃபார்ம் ஆகும்.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ், இதை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. சோன் பப்படி மாதிரி இழுத்து இழுத்து விட வேண்டியதுதான்.
ஒரு உருண்டையா உருட்டி அப்படியே ஆஃப் அன் அவர் விட்டுடுவோம். அதுக்குள்ளேயும் ஜீரா வச்சுன்னு வந்துடுவேன். ஒரு கடாயை எடுத்துன்னு இருக்கேன். 3.5 கப்பு சர்க்கரை, ஒரு கப்புங்கிறது 250 ml முழுகிற அளவுக்கு தண்ணி.
ஒத்த கம்பி பாகு மட்டும் போக வேண்டாம். அதுக்கு முன்னாடியே நல்ல பிசுக்கு பதம் வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்.
கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கிறேன் கலர் வரத்துக்கோசரம். குங்குமப்பூ ஆப்ஷனல், குங்குமப்பூ இல்லைனாக்க கேசரி கலர் கூட போட்டுக்கலாம். 3.5 கப்பு சுகர் போட்டுட்டேன்னா சுகர் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். மீடியமாக வேணும்னாக்கா 3 கப்பு சுகர் போட்டுக்கோங்க போதும்.
கிட்டத்தட்ட 10 நிமிஷமாக கொதிச்சுட்டு இருக்கு, இன்னும் ரெடி ஆகலை. பாருங்க, பபிள்ஸ் are really large. கிட்டத்தட்ட இந்த ஸ்டேஜில் தான் அந்த பிசுக்கு பதம் வரும்.
ஒத்த கம்பி வர பார்க்கறது போகிறோம். நல்லா கையில் நல்லா பிசுக்குன்னு இருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன்.
அரை டீஸ்பூன் போட்டிருக்கா சார், அவ்வளோதான்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கிறேன். ஜீரா ஆறி எடுத்து இப்போ எலுமிச்சை பழத்தை ஊற்றிக்கிறேன். 2 டீஸ்பூன். ஆஃப் அன் அவர் ஆயிடுத்து. இப்போ திருப்பியும் எடுத்து பிச்சுக்கிறேன்.
பிச்சு பிச்சு அப்படியே அடுக்கிக்கோங்க. லேயர் லேயராக சூப்பராக ஃப்ளஃபியாக வரும். இதுதான் ட்ரிக்கு. எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணிட்டு
எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணிடுறேன். இப்போ BADUSHA பண்ண ஆரம்பிக்கிறேன். சின்ன சின்னதாக 10 கிள்ளி போட்டுக்கிறேன். அப்புறம் எப்படி உருட்டுறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ BADUSHA எப்படி உருட்டுறதுங்கிறத டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். இப்படி
முதல்ல ஜென்டிலாக ரவுண்டாக பண்ணிக்கோங்க. இந்த கிராக்கெல்லாம் அடங்கணும்.
ஓரளவுக்கு கிராக்கெல்லாம் அடங்கிட்டு இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு உள்ளங்கைக்கும் நடுவில் நல்லா அமுக்கிண்டு ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுங்க. மாவு நல்லா பிதுங்கிண்டு முழிக்கணும். BADUSHA மாவை இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ கிளாக் வைஸ் சுற்றுங்க. மாவு நல்லா பிதுங்கிண்டு முழிக்கணும்.
இப்போ அதை ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் கட்டை விரலால் ஒரு அழுத்த அழுத்துங்க, நல்லா பள்ளம் ஆட்டம், ஓட்ட வேண்டாம். இதை பாருங்க, நல்ல வரி வரி வரியாக இருக்குது. பின்னாடி பக்கமும் வரி வரி வரியாக இருக்குது. இந்த மாதிரி பொரிச்சல்னா சூப்பர் லேயர்ஸ் வரும். இந்த கிராக்கான மாவை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுக்கிறேன். ஜென்டில் உருட்டி ரவுண்டாக பண்ணிக்கோங்க, பால் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த கிராக்கெல்லாம் ஓரளவுக்கு அடங்கட்டும். ஓரளவுக்கு அடங்கிடுத்து. இப்போ இதை அப்படி வச்சுக்கிறேன். நல்ல இட்லி மாதிரி அழுத்தின்ட்டேன் பாருங்க. இப்போ அந்த இட்லி மாதிரி இருக்கிறதையே கிளாக் வைஸாக 4 5 சுத்து அப்படியே அந்த மாவு ட்ராப் ஆகி பிதுங்கின்னு முழிக்கணும். பண்ணிட்டேன்னா இப்போ இதை திருப்பி போட்டுட்டேன். அந்த பக்கம் பண்ணுறதே கிளாக் வைஸ் பண்ணேன், இந்த பக்கம் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 5 சுத்து. 1 2 3. இந்த மாவு முழிக்குது பாருங்க பாவம். 4. நல்லா you can see the spiral. இந்த பக்கம் ஸ்பைரல் மார்க்கர். இப்போ இந்த விரலை வச்சு பேப்பரில் கை நாட்டு போடுவோமே, அது மாதிரி தம்பு இம்ப்ரெஷன். அவ்வளோதான். நல்லா குழியாக பண்ணிட்டு இருக்கும். இதை பாருங்க, ஸ்பைரல் ஸ்பைரலாக வந்திருக்கும். இந்த பக்கமும் ஸ்பைரல் ஸ்பைரலாக வந்திருக்கும், விஷ்ணு சக்கரம் மாதிரி. வேணுன்னா சைடை ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் பண்ணிட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி. இந்த டிப்ரெஷன் நன்னா இருக்கட்டும், அப்போ தான் நன்னா வேகும். வடை மாதிரி த்ரூ ஹோல் வேண்டாம், சும்மா ஒரு குழி இருந்தால் போதும்.
கொஞ்சம் சின்ன சைஸாவே தட்டிக்கோங்க. அது எண்ணெயில போட்டோன்னா கொஞ்சம் புஸ்ஸுன்னு ஒப்பிடும்.
BADUSHA பண்ணுறதே எண்ணெய் சூடாகவே இருக்கக்கூடாது, கொதிக்கவே கூடாது. எப்பவும் மிதமான சூடில் தான் இருக்கணும். கேஸு த்ரூ அவுட் சிம், அப்பப்போ மீடியமில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆயில் ரொம்ப சூடாகக்கூடாது. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூடாகலை. இந்த மாவு சுருன்னு மேலே வரவே கூடாது. அடியில் அப்படியே லேசாக ஆடின்னு இருக்கலாம். சின்ன சின்ன பபிள்ஸ் ஒன்றோ ரெண்டாக வரலாம், அவ்வளோதான். எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி ஓட்டையெல்லாம் திருப்பி ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுங்க, ஏன்னா சுருங்கின்றோம் சமயத்தில். 10க்கு மேலே போடாதீங்க, ஏன்னா இது இன்னொரு 3 or 4 மினிட்ஸில் தானாக மேலே கிளம்பி வரும். சூடாக ஆக சைஸும் பெருசாகிடும். அதனால் 10க்கு மேலே போடாதீங்க, கொஞ்சம் இடம் கொடுக்கும். 4 திங்ஸ். இந்த பபிள்ஸ் பெருசாகிட்டே வரும், அந்த பபிள்ஸோட ஆக்டிவிட்டியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
சைஸ் என்லார்ஜ் ஆகிட்டே வரும், மேலே ஃப்ளோட் ஆகும். ஜீராவை லேசாக சூடு பண்ணிக்கோங்க. ஜீரா எப்போதும் கொஞ்சம் வாமாகவே இருக்கட்டும், கோல்டாக வேண்டாம். BADUSHA கிட்டத்தட்ட 12 to 15 minutes எண்ணெயிலே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சரன்னு போட்டு சரன்னு எடுத்துலாம் மேலே தான் வேகும், உள்ளே வேகாது. கேஸ் இப்போ சிம்மில் தான் இருக்குது. இதுவரையில் 4 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், bubbles are getting faster and faster and bigger and bigger. இன்னொரு 2 மினிட்ஸில் அது அப்படியே ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும். 6 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒருத்தர் ஃப்ளோட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு பாருங்க, ஒரு 45 டிகிரிஸில் இருக்கார். பாக்கி எல்லாம் you can see the size enlarging. One fellow start and moving already. See, they are floating up one by one. You can see the movements. This is fascinating. Icebergs எல்லாம் உடஞ்சி வரா மாதிரி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஃப்ளோட் ஆகட்டும், அது மட்டும் வெயிட் பண்ணுவோம். All of them have started floating. எல்லாம் ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சுடுத்து. இப்போ கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் தான் டார்கெட். நம்ம இந்த clockwise anti clockwise rotate பண்ணுறதுனால ஸ்பைரல் ஸ்பைரலாக புரியும். டாப்லேயும் ஸ்பைரல் லேயர்ஸ் தெரியும், பாட்டம்லேயும் தெரியும். அதை காட்டுறோம். அந்த மாதிரி ஸ்பைரல்ஸ் தெரிஞ்சதுன்னா உள்ளேயும் நல்லா லேயர்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும், ஃப்ளேக்கியாக இருக்கும். ஜீரா ஜம்முன்னு உள்ளெல்லாம் இறங்கிக்கும். பாதுஷால இவ்வளவு சாஸ்திரம் இருக்குது. இப்போ பபிள்ஸ் எல்லாம் பெருசாகி ஆக்டிவ் ஆகிடுச்சு. கேஸை இப்போ சிம்முக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றையும் ஜென்டிலாக திருப்பி விடுங்க. இந்த மாதிரி கிராக்ஸ் வர்றது நார்மல், don't worry. Cracks வந்தால் தான் உள்ளே போய் நல்லா வேகும், ஜீராவும் இறங்கும். Mild cracks are acceptable. 9 minutes ஆயிடுச்சு. இனிமே பபிள்ஸ் எப்போதும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்கோ. பபிள்ஸோட ஆக்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கேஸை சிம்மில் வச்சுட்டுருங்கோ. பபிள்ஸோட ஆக்டிவிட்டி கம்மி ஆயிடுச்சுனாக்கா கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. இதை மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருங்கோ. பாதுஷாவை பரட்டி பரட்டி விடுங்க. Light golden brown colour aim பண்ணுங்க. திருப்பியும் பரட்டி விடுறோம். இனிமேல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் 12 to 15 minutes ஆகுது வேகணும். முன்னாடி சொன்ன மாதிரி you can see the spirals in that. அந்த மாதிரி உருட்டிக்கிறதோட தாத்பரியமே இந்த ஸ்பைரல்ஸ் வரணும். Spirals are important. அது உருட்டிக்கிற டெக்னிக்கில் தான் இருக்குது. 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னொரு 1 or 2 மினிட்ஸில் எடுத்துருவோம்.
லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போகிறோம். இங்கே பாருங்க, ஜீரால போடுறேன்.
அடுத்த ஈடு போடுறதுக்கு முன்னாடி கேஸை ஆஃப் பண்ணிட்டுருங்க ஒரு 2 நிமிஷம். ஆயில் கூல் ஆகிடும். ஜீராவை சக் பண்ணுறது பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுனாலே நல்ல சைன் பாருங்கள். நடுவில் ஓட்ட வழியாகவும் வருது. ஜீரா is being sucked. இப்போ ஜீராவில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஜீரா எப்போதும் வாமாக இருக்கணும், கோல்ட் ஆக விடாதீங்க. கரண்டியால் ஸ்நானம் பண்ணி வைங்க எல்லாத்துக்கும்.
10 BADUSHA இது வரையில் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை பரட்டி விடுறேன். ஒரு 5 நிமிஷமாவது வச்சு வைங்கோ, அப்பதான் நல்லா ஊறிக்கும்.
அடுத்த ஈடு வர மட்டும் வச்சு வைங்கோ.
ஒரு பாதுஷாவை இப்போ எடுத்து புட்டு காமிக்கிறேன். பா, எவ்வளோ ஜூஸியாக உள்ள இறங்கியிருக்கு பாருங்க. ரொம்ப ஜூஸியாக இருக்கு. எப்படி லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கோ. உள்ள கூடா இருக்கு, ஜூஸ் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கோ. 60 BADUSHA பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்கோ, பண்ணி பாருங்கோ. நாங்கள் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணினேன்னாக்க கரெக்டாக வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.